உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம Thala Ajith வந்து இப்போ போனி கபூர் ப்ரொடக்ஷன்ஸில் H. Vinoth டைரக்ஷனில் Thala 59 படத்தில் வந்து ரொம்பவே பிஸியாக இருக்கார். இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து தற்போது ஹைதராபாத்தில் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த படத்துக்கான 30% ஷூட்டிங் வந்து சென்னையில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. இந்த சமயத்தில் ஹைதராபாத் ஷெடியூலில் நம்ம Thala Ajithும் ஆட் ஆயிருக்காரு. ரீசெண்டாக நம்ம Thala Ajith எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ வந்து தற்போது சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்துலேயுமே வைரலாக பரவிட்டு வருது. அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது நம்ம Thala Ajith வந்து ஒரு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு டக்கின் பண்ணி ரொம்பவே ஸ்லிம்மாக தெரிகிறாரு. ஸோ Thala 59 படத்துக்கான கெட்டப் இதுதான் அப்படின்ற மாதிரி நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாருமே தற்போது ரொம்பவே எக்ஸைட் ஆயிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை நம்ம Thala Ajithுடைய பர்த்டே ஸ்பெஷலாக May 1 release பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கான ரிலீஸ் டேட் வந்து தள்ளி போகும் அப்படின்ற மாதிரி தற்போது எதிர்பார்க்கப்பட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய மியூசிக் பற்றியும் தற்போது ஒரு மேசிவான அப்டேட்டை வந்து நம்ம யுவன் சங்கர் ராஜா வந்து கொடுத்திருக்காரு. அதை பற்றி அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த படத்தில் ஆல்ரெடி ஒரு சாங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு, மொத்தமாக இந்த படத்தில் 4 சாங் இருக்குது அப்படின்னு, அதில் 2 சாங் மட்டும்தான் ஃபுல்லாக இருக்கும், மற்ற ரெண்டுமே தீம் மியூசிக் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான டைட்டில் வந்து பி அப்படின்ற லெட்டரில் தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தற்போது ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இதுக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து சீக்கிரமாகவே வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஆல்ரெடி 30% வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து தற்போது ஃபுல் ஸ்விங்கில் ஹைதராபாத்தில் இருக்க ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துக்கான டைட்டில் வந்து என்னவா இருக்கும், அதை பற்றி உங்களுடைய கெஸஸ் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.